Hi, hello, welcome to Pebbles channels viewers. உணவு அப்படின்றது இந்த உலகத்தினுடைய வாழும் மக்களுடைய கலாச்சாரம், அந்த பகுதியினுடைய தட்பவெப்ப நிலை, இதற்கேற்ற மாதிரியான நிறைய பாரம்பரியமான உணவுகள் இருக்க செய்யுது. நம்ம சென்னையில அந்த மாதிரியான இன்டர்நேஷனல் உணவாகட்டும் அல்லது நம்மளுடைய பாரம்பரியமான உணவாகட்டும் இது கிடைக்கக்கூடிய நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாம ஸ்ட்ரீட் ஃபுட்டாவே நிறைய வந்து பாரம்பரியமான உணவுகள் இருக்குது. அதுல ஒண்ணுதான் பர்மாவினுடைய தேசிய உணவான atho. இது வந்து தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலையும் கிடைக்குது. இது வந்து ஆரம்ப காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா சென்னையில வாழ்ந்த பர்மா மக்களால் வந்து உருவாக்கப்பட்டது இந்த atho. இது வந்து எங்க சென்னையில ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாக்கா ஆரம்ப காலத்துல இருந்து இன்றைய வரைக்கும் சென்னை பாரிஸ் இருக்கு பாத்தீங்களா. ஸோ அந்த பாரிஸ்ல வந்து செகண்ட் லேன் பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செகண்ட் லேன் பீச்ல பார்த்தோம்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே atho ஷாப்பா தான் இருக்குது. இப்போ நாம நின்றுட்டு இருக்கிறது ஜஹாங்கீர் தெரு அப்படின்ற தெருவுல அந்த கார்னர்ல இருக்கிற ரொம்ப ஃபேமஸான atho ஷாப்ல தான் இருக்கிறோம். சரி, அத்தோனா என்ன, அது எங்கேருந்து வந்தது அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பர்மால ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமாக அங்க வாழ்ந்து வந்த தமிழர்கள் வந்து தமிழ் தங்களுடைய தாயகமான தமிழ்நாட்டிற்கு வந்தாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து இந்த தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலையும் தங்க வைக்கப்பட்டாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த பர்மா உணவான atho. இந்த atho வந்து தமிழகத்துல எல்லா பகுதிகளில் கிடைச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக சென்னையில ரொம்ப பிரபலமா இருக்கிற பாரிஸ் கார்னர்ல நிறைய atho shop இருக்குது. என்னென்ன பிரைஸ்ல கிடைக்குது, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ பர்மாவோட நேஷனல் ஃபுட்டான இந்த atho, இந்த atho பார்த்தோம்னாக்கா இந்த இந்த கடையில் வந்து ரொம்ப வந்து எப்போதுமே பார்த்தோம்னாக்கா நிறைய ரஷ் இருந்துகிட்டு இருக்க ஒரு ஷாப் இது. இந்த அத்தோனா என்ன, அது வேற என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்கள்.
இந்த atho அப்படின்றாங்களே, அது என்னென்ன அது?
அத்தோன்னா வெஜிடபிள் ஃபுட்டு தான் அது.
Okay, vegetarian food.
ஆமாம்,
இது வந்து எப்படிங்க, எங்கேருந்து வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பர்மாலேருந்து வந்தது. இது இது நாற்பது வருஷமாக இங்கே இருக்குது.
சரிங்க சரிங்க
இது வேணால் இந்திய மருத்துவ உணவுன்னு கூட சொல்லலாம் இதை.
சரிங்க.
ஏன்னா இதில் வந்து கோஸு, வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு, புளி, காரம்,
இதில் என்னென்ன கலந்துருக்கும்? ஆ ஆ
உடச்ச கடலை மாவு, வடை, பூண்டு எண்ணெய், இஞ்சி, வாழைத்தண்டு சூப்பு.
ஆ ஆ ஆ ஆ
வாழைத்தண்டு சூப்பில் வந்து தேங்காய் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்.
மிக்ஸ் பண்ணி.
உடம்புக்கு நல்லது இது.
சரி.
நேச்சுரல் ஃபுட்டு, நேர்மையாக செஞ்சு கொடுத்துட்றோம், முன்னாலே செஞ்சு கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க.
அதனால் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ அது மாதிரி இந்த நூடுல்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
அது ஆமாம்,
இந்த நூடுல்ஸ் அது எப்படிங்க ப்ரிப்பேர் பண்றீங்க?
அது நாங்களே மாவு போட்டு மிஷினில் வச்சு ரெடி பண்ணிடுறோம். பர்மாலேருந்து பர்மாலேருந்து வந்த மிஷினை வச்சு நாங்களே அதை ரெடி பண்ணுறோம்.
ஓகே, ரெடி பண்ணி.
அதனால தான் அந்த டேஸ்ட்டு.
சரிங்க.
இப்போ கடையில் வாங்கி செஞ்சால் அந்த டேஸ்ட்டு வராது. நாங்கள் நேரடியாக இறக்கு இறக்குமதி பண்ணி பர்மாலேருந்து மிஷினு அதை வச்சு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்
அதனால் நல்லாயிருக்கும்.
சரிங்க. இது வந்து atho.
ஆ, atho அது வந்து அது வந்து ஃப்ரை, atho ஃப்ரைன்றது முட்டை மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
இது கூட அது அது என்னதுங்க? atho ஃப்ரை. முட்டை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறது.
இன்னொன்று வந்து சிக்கன் ஃப்ரைன்னு இருக்கும், அது சிக்கன் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகேங்க. சரிங்க.
இன்னொன்று அந்த ஒயிட் வந்து மொயிங்கா.
மொயிங்க.
ஆமாம், அதில் வந்து கோஸ் வராது, வெங்காயம் மிச்சம் எல்லா மசாலா வரும்.
ம்
அது வெறும் அரிசி மாவு.
அப்புறம் வெறும் அரிசி மாவு, அது அது வந்து முட்டை வடை சூப்புன்னு கப்பில் வரும்.
சரிங்க. சரிங்க.
இந்த வெரைட்டிஸ். இது முட்டை மசாலா, அது முட்டை முட்டை பேஜா சூப்பு. அந்த வடைன்றது வந்து நம்ம தமிழில் இங்கே வடை, பர்மாவில் பேஜா, ஆமாம்.
ம் பேஜா அவ்வளோதான்.
அதனால் அதை போட்டு கொடுப்போம். அதுக்கு இதுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் இருக்கும். இங்கத்து வடைக்கும் அந்த பேஜாக்கும் வித்தியாசம் இருக்கும்.
இந்த வாழைத்தண்டு சூப்பு அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், அதான் வாழைத்தண்டு சூப் அதை இருக்குல்ல, அதான் இதுக்கு சைடிஷே அதான், அது சைடிஷே அதான்.
சைட் டிஷ்ஷே தான். நம்ம எப்படி இட்லிக்கெல்லாம் சட்னி ஊற்றுற மாதிரி இந்த அத்தோக்கு
அதே தான் நம்ம சட்னி சாம்பார் ஊற்றுற மாதிரி இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே அதான் மெயின்.
atho அத்தோக்கு சைட் டிஷ் ஆ சரி.
ஆமாம், வாழைத்தண்டு சூப்பு தான் அதான் மெயின். அது சாப்பிட்டா கல் இருக்காது.
கல் இருக்காது.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
காரம் எப்படி இருக்குண்ணா இதில்?
காரம் வந்து அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு கம்மியாக வேணா கம்மி, காரமே இல்லைனாலும் இல்லை, இல்லை அதிகமாக வேணும்னாலும் போடுவோம்.
ஓகே ஓகே.
அவங்கவுங்க விருப்பம்தான்.
பொதுவாக சொல்லுவாங்க இந்த பர்மாவில் வந்து இந்த புளி யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே யூஸ் பண்ணுறோம்.
நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க.
அது பர்மாவில் போடுறது வந்து இவ்வளோ நூடுல்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க.
ஆ
ரோஸ் தான் போட்டு கொஞ்சம் தான் போட்டு அது அது வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இங்கே யாருக்கும் பிடிக்காது.
Okay okay.
இங்கே செய்கிறது தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
சரி
பர்மாக்காரங்களே இங்கே வந்து தான் அதை விரும்பி சாப்பிட்றாங்க.
அவங்களே வந்து சாப்பிட்டுட்டு இது நல்லா இருக்கேன்றாங்க.
சரிங்க. இந்த வடை இருக்குங்களா, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அரிசி மாவோட கடலப்பருப்பு
அரிசி மாவு கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வடை மாதிரி சுடுறது அது.
வெறும் அரிசி. ஓகே ஓகே
ஆமாம், அது நல்லா சூப்பு ஊற்றி தான் சாப்பிடணும்.
ஓகே.
எல்லாம் சூப்பில் வந்து நல்லா ஊறினா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சரி. ஓகே. சரிங்க. இதோட ப்ரைஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாமே ஆர்டினரி அறுபது ரூபா தான். அந்த முட்டையோட சூப் மட்டும் நாற்பது ரூபா.
சரிங்க. சரிங்க.
ஆமாம்
அந்த முட்டையும் சூப்பையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்க?
ஆமாம், முட்டையும் வடையும் மிக்ஸ் பண்ணி மசாலா போட்டு சூப் ஊற்றி கொடுப்போம்.
சூப்பு கொடுப்போம்.
அது சூப் ஊற்றி சாப்பிட்ணும். அது மீதி எல்லாமே அறுபது ரூபா.
நாற்பது ரூபா, பாக்கி எல்லாமே உங்களுக்கு அறுபது ரூபா.
ஒரு பிளேட்டு அறுபது ரூபா, சின்ன பிளேட்னா ஐம்பது ரூபா.
சரிங்க. சாயந்தரம் ஒரு ஆறு மணிலேருந்து இங்கே வந்தால் கிடைக்குங்களா?
ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கும் கண்டிப்பாக.
ஆறுலேருந்து பத்து வரை. Okay, thanks. பர்மாவுடைய நேஷ்னல் ஃபுட்டான atho இது வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம ஊரில் வந்து நம்ம ஈவினிங்கில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து எவ்ரி டேஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி நிறைய வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. வணக்கம் சார், இந்த நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக இந்த அத்தோவை பற்றி atho சாப்பிட்றீங்க?
ஆ வணக்கம் சார். இது நான் இங்கே வந்து இந்த ஏரியாவில் நான் ஜாபுக்கு வந்து வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்தேன்.
ஓகேங்க.
ஸோ இது டுவெண்ட்டி இயர்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
டுவெண்ட்டி இயர்ஸா?
ஸோ இது வந்து நம்ம ஊர் சாதாரணமாக சின்ன பசங்க நூடுல்ஸ் மாதிரி தான் இது.
சரிங்க.
பட் இவங்க அர்த்தம்ன்ற நேமில் பண்ணும்போது ஒரு பயங்கர ஃபெமிலியராக இருக்குது.
ம்
மோர் ஓவர் சென்னையில் வந்து எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு சுற்றினாலும் கிடைக்காது.
ஓகே
ஸோ மேக்ஸிமம் பாரிஸில் தான் கிடைக்கும்.
ஓகேங்க.
பட் அஃப்கோர்ஸ் இப்போ அண்ணா நகரில் கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தாம்பரம்லாம். பட் எது இருந்தாலும் இதோட பூர்வீகம் ஆத்தென்டிக்ன்றது இந்த இடம் தான் அது.
ஓகேங்க.
அதான் பர்மா பஜார்.
இந்த இடம் தான். ஓகே.
அதனால் ஸோ அதனால விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்றதோட பேர் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா?
இது வந்து நாங்கள் சாப்பிட்றது அர்த்தம்னுவாங்க.
atho. அதோட டேஸ்ட் பற்றி சொல்லுங்களேன், இது எப்படி இருக்கு?
சார் நான் இதில் என்னென்ன இருக்குன்னு தெரியாது.
ம்
இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பருப்பு வடை மாதிரி இருக்கும், அதை பேஜோன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ பேஜோன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம் நாங்கள்.
சரிங்க.
ஸோ கையிலேயே மிக்ஸ் பண்ணுறது இது.
சரிங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹீட் பண்ணுறது ஒன்று இருக்குது, அது பேர் தான் மை மையோ ஏதோ சொல்லுவாங்க அது, ஓகேங்களா?
ஆமாம்.
ஸோ அதை ஹீட் பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
இது ஹீட் பண்ணாமல் இதை கொடுக்கறது இது.
சரிங்க.
ஸோ இது கையிலேயே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிடிக்கும். வேறு என்னென்ன உங்களுக்கு இங்கே ரொம்ப பிடிக்கும்?
அந்த வாழைத்தண்டு சூப் மாதிரி ரொம்ப இதுவாக அதோட இதோட காம்பினேஷன் தான்.
ஓகே. சரிங்க.
It's good for health அந்த வாழைத்தண்டு சூப்.
சரி. ஓகே.
ஸோ அதை இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், ப்ளஸ் எக்கு.
சூப்பராக இருக்கு.
சார் நன்றி.
ஸோ thanks. ஸோ இப்போ இதில் பார்த்தோம்னாக்கா இதுதான் வந்து மொயிங்கோ. இது வந்து பார்த்தோம்னாக்கா இது வந்து செப்பரேட்டாக வந்து நம்ம சாப்பிட்றது. இதில் வந்து முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து கலக்க மாட்டாங்க. அடுத்து இது பார்த்தோம்னாக்கா முட்டை அடை வடை சூப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் தனியாக வந்து இந்த முட்டையை வந்து நீங்கள் தனியாகவும் சாப்பிட முடியும், அல்லது அவங்க கொடுக்குற அந்த வடையோட மிக்ஸ் பண்ணி வாழைத்தண்டு சூப்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட முடியும். முட்டை வடை சூப்பு அது atho. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணுறது தான் வந்து atho. இதில் இன்னொன்று இருக்குது, அது வந்து atho ஃப்ரை பண்ணுறது. நான் வந்து ட்ரை பண்ணுறது இந்த atho. ஸோ நான் ஆக்சுவலி பார்த்தோம்னா இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் atho சாப்பிட்றது. நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க மிக்ஸ் பண்ணது முட்டைகோசு, ஆனியன், ரெண்டு டைப்ஸ் ஆஃப் அந்த நூடுல்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடும்போது முட்டைகோசு ஒரு விதமான டேஸ்டாக இருக்கு, ஆனியனும் ஒரு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டேஸ்ட். இது நாலு சேர்ந்து நம்ம ஒரு அந்த சில்லி பேஸ்டோட அந்த வாழைத்தண்டு சூப்போட சாப்பிட்றப்ப இது என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது எப்படி சொல்லலாம்னா கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கு, ஆனால் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.